அன்பான நேயர்களே, ரத்தின கற்களை அணிவது நன்மையா தீமையா என்பது குறித்த இதற்கு முந்தைய முதல் வீடியோவின் ஒரு சின்ன முன்னோட்டத்தை பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த ஸ்படிகம் குறித்த மேலும் சில முக்கியமான விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த போன வீடியோ, இதுக்கு முந்தின ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்க. இந்த ரத்தின கற்களில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்ததுபடி சிறந்ததாக கூறப்படுவது மாணிக்கக்கல், அதுதான் முதன்மையானது. நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா கூட இந்த மத்தியில சூரியனுடைய ஒரு கிரகத்தை வச்சிருப்பாங்க. அதாவது சூரியனை சுற்றி தான் இந்த சூரிய மண்டலமே இயங்குகிறது என்பதற்காக அந்த சூரியனை ராஜ கிரகமாகவும் அந்த கிரகத்திற்கான அந்த ரத்தினத்தை மாணிக்கத்தை ஒரு ராஜ மாணிக்கமாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாணிக்கக்கல் மோதிரத்தின் நடுவில், இப்போ நவரத்தின மோதிரம் செய்யறாங்கன்னா அதுல நடுவுல அந்த மாணிக்கக்கல்லை வச்சு அந்த நவரத்தின மோதிரம் தயாரிக்கப்படுவதிலிருந்தே நமக்கு அதனுடைய முக்கியத்துவம் புரியும். இதை வந்து ஆங்கிலத்துல ரூபின்னு சொல்லுவாங்கன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஜெம்மாலஜியில வந்து இதை வந்து கோரண்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அனைவரும் மாணிக்கத்தை அணியலாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது தயவு செய்து. ஏன்னா இந்த ரத்தின பரிகாரம் அப்படின்றது மிக மிக முக்கியமானது. இது வந்து ஒத்து வராதவர்களுக்கு பலவிதமான தொல்லைகளை கொடுக்கும். அதனால தவறாக அணிவதை தவிர்க்க வேண்டும். ரத்தினங்களை உரிய அதற்குரிய அனுபவஸ்தர்களிடம் கேட்டு என்ன மாதிரியான ரத்தினங்களை நாம் ஜாதக ரீதியாக அணியலாம் என்பதை கேட்டு இந்த ரத்தின பரிகாரத்தை பொருத்தி கொள்ள வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். ரத்தின கற்களை வந்து வைத்திய ரீதியில் பொடி செய்து ரத்தின பஸ்பமாக உண்ணும் முறையை பல வைத்திய சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன என்பதையும் கடந்த பகுதியில் கூறியிருந்தேன். ஒரு குற்றமற்ற சரியான நவரத்தின கற்களை அணிவதால் நல்ல செல்வம், புகழ், நீண்ட ஆயுள், உடல் நலம் இவை அனைத்தும் பெறலாம் என்றும் ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். இப்போ இனி வரக்கூடிய பகுதிகளில் நம்ம அந்த கிறிஸ்டல்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்படிகம் குறித்த விஷயங்களை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இயல்பாகவே ஒரு தெய்வீக தன்மை படைத்த கற்களில் இந்த ஸ்படிகம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்படிகம் வந்து ஒரு ஆறு பட்ட சைஸ்ல ஒரு குச்சி மாதிரி இருக்கும். ஒரு ஒரு கூம்பு மாதிரி வடிவத்துல கூட சில ஸ்படிகங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு அங்குலத்திலிருந்து பத்தடி உயரத்துக்கு கூட ஒரு ஐந்து டன் எடை அளவுக்கு கூட இது வளரக்கூடியது பூமிக்குள்ள. இந்த இவற்றில் சிறிதாக வளரும் இயற்கையான ஸ்படிகத்தையே இன்று இந்த மருத்துவ சிகிச்சைக்காக இந்த சித்த வைத்திய முறை கையாள்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஸ்படிகம் வந்து இயற்கை பாறையாக கண்ணாடி அல்லது பனிக்கட்டி போன்ற தோற்றத்தில் பூமியில் கிடைக்கிறது. நமது சனாதன தர்மத்தைச் சேர்ந்தவர்கள் இதை ஒரு புனிதமான ஒன்றாக கருதுகின்றனர். இதை ஏற்கனவே நம்ம போன பகுதியிலேயே ருத்ரத்துல மற்றும் புராணங்கள்ல எல்லாம் எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றதையும் நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு தீய சக்திகளை தடுக்கும் ஆற்றல் உடையதாகவும் ஒரு நம்பிக்கை உள்ளது. ஆலயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கோவில்கள்ல ஸ்படிகத்துல லிங்கத்தை அமைச்சு வழிபடுகின்ற ஒரு முறை நமது பண்பாட்டில் இருக்கிறது. இல்லங்களிலும் கூட ஸ்படிகலிங்கம் வைத்து வழிபாடு செய்யும் ஒரு முறையும் இருந்து வருகிறது. இதனால் தீய சக்தியை தடுக்கும் இந்த ஸ்படிகத்தை ஒரு கருப்பு நிற கம்பளி கயிற்றில் கட்டி வீட்டின் வாயில் கதவில் தொங்க விடுவதை கூட நம்ம பார்த்துருக்கலாம். அது வந்து இந்த சீனா கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கலாம். மேலும் பல விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.